உத்தர பல்குனின்னு பேருங்க. உத்தர நட்சத்திரம் வந்து பூர்வத்துக்கு பூர்வ பல்குனி, இதுக்கு உத்தர பல்குனின்னு பேர்.
ம்.
உத்தர நட்சத்திரமே ரொம்ப உயர்ந்த நட்சத்திரங்க. சூரியன் சாரம் பெற்றதுங்க, சூரியனுடைய சாரம் பெற்றது. இந்த பங்குனி மாதம் நம்ம பார்த்தோமானால் பங்குனி வந்து உங்களுக்கு சூரியன் வந்து கும்ப மாதத்திலிருந்து மீன மாதத்திற்கு செல்லுதல் பங்குனி மாதம். மாசி மாதம் தான் கும்ப மாதம், இது பங்குனி மாதம்.
ம்.
அந்த கும்ப மாசத்துல நம்ம என்ன பார்த்தோம்? சிவராத்திரி இது மாதிரி விரதங்கள், சிவனை பார்த்தோம்.
ம். ம்.
சிவனை பார்க்கிறது சிவராத்திரின்னு பார்த்தபோது அந்த அம்பாள் வந்து சிவபெருமானை பூஜை செய்து அந்த மகானிஷி அந்த அந்த காலத்தில் சிவன் ஆவிர்பவித்த காலம்னு பார்த்தோம்.
ம்.
மாசி மாசம் கும்ப மாசம்னு பார்த்தோம். இப்போ பங்குனி மாதம்னா என்ன பார்க்கிறோம்? இந்த மாசி மாதத்திலிருந்து பங்குனி மாதத்திற்கு செல்லுதல். இந்த உத்தர பல்குனின்னு பார்க்கும்பொழுதும் அதுவும் சூரியன் சாரம் பெற்றதுன்னு பார்த்தோம்.
ம்.
கிருத்திகை உத்திரம் உத்திராடம் வந்து சூரியன் சாரம் பெற்ற நட்சத்திரங்கள்.
ம்.
இந்த மூணு நட்சத்திரங்கள். பகன், இந்த உத்திரமே பகன் பாக்கியம். நமக்கு என்னெல்லாம் நன்மை வேணுமோ, நன்மை நமக்கு கிடைக்க வேண்டுமோ அதெல்லாம் தரக்கூடிய சாமர்த்தியம் அந்த நட்சத்திரத்துக்கு உரியது உத்தர நட்சத்திரம்.
உத்தர நட்சத்திரம். ம்.
அப்ப நம்ம பார்க்கிறோம், இங்க முன்னாடி இந்த பக்கம் பார்த்தோமானால் சிவபெருமானை ஆவிர்பவித்திருக்கிறார்.
ம்.
இங்க பார்த்தோமானால் திருமணங்கள் அன்னைக்கு தான் தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற தினம், நடைபெறக்கூடிய தினம்.
ம். ம். ம்.
எல்லா சிவன் பார்வதி சுவாமி முருகப்பெருமான் எல்லாருக்குமே அந்த அந்த panguni uthiram தான் நான் திருமண நாளுங்க. இன்ஃபேக்ட் பல இடங்கள்ல பங்குனி உத்திரம்னா வேற ஒண்ணுமே பார்க்க மாட்டாங்க, திருமணம் பண்ணுவாங்க. இன்னைக்கு இருக்கு பல இடங்கள்ல வழக்கம் இருக்கு.
ஓ!
பங்குனி உத்திரமா சுவாமிக்கு திருமணம் ஏற்பட்ட நாள் நம்ம பண்ணலான்றோம்.
ம். ம்.
அன்னைக்கு பொதுவான நாளா இருந்தா, செவ்வாய் சனிக்கிழமையும் இல்லாம அந்த யோகம் நல்லா இருந்தா பொதுவாக அந்த நட்சத்திரம் பார்க்காம பண்ணக்கூடிய வழக்கம் சில இடங்கள் பார்த்துருக்கு.
ம். ம்.